திருப்பதியில் கொடுக்கப்பட்ட லட்டு தயாரிக்க பயன்படுத்தின நெய்யில் விலங்குகளுடைய கொழுப்பு, மீன் எண்ணெயெல்லாம் கலந்துருக்கு அப்படின்னு ஆந்திர முதல்வராக இருக்கிற திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வச்சாரு. அதை தொடர்ந்து அந்த நெய்யில் விலங்குகளின் கொழுப்பு, மீன் எண்ணெய் இருக்கிறத ஆய்வில் உறுதி செய்யவும் பட்டது. இது இப்போ ஒரு பெரிய விவாதமாக மாறியிருக்கு. இது சம்பந்தமான செய்திகளை இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த விஷயத்துக்கு பின்னாடி இருக்கிற உண்மை நிலவரம் என்ன, இதற்கு காரணமானவங்க யாருன்றதை கண்டுபிடிக்கணும்னு நிறைய பேர் பேசிட்டு வந்தாங்க. இது தொடர்பாக சமீபத்தில் ஆந்திர முதல்வரான திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் டிஜிபி கூட ஒரு அவசர ஆலோசனை நடத்தியிருக்காரு. அந்த ஆலோசனையில இந்த நெய்யில எப்படி கலப்படம் நடந்தது, இந்த சம்பவத்துல ஈடுபட்டவங்க யாரு, இதுக்கு பின்னாடி இருக்கிறவங்க யாரு, இது தொடர்பான உண்மையை கண்டுபிடிக்க தனிப்படை அமைச்சு விசாரணை நடத்தணும்னு ஆந்திர முதல்வர் உத்தரவிட்டிருக்காரு. குறிப்பா ஐஜி இல்லைன்னா அவங்களுக்கு இணையான அதிகாரியினுடைய தலைமையில தனிப்படை அமைச்சு விசாரணை நடத்தணும். உண்மை நிலவரம் என்னன்னு பக்தர்களுக்கு தெரியப்படுத்தணும்னு முதல்வர் உத்தரவிட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த விசாரணைக்கான குழுவும் ரெடியாகிடுச்சு. சீக்கிரம் குற்றவாளி யாருன்றதை கண்டுபிடிப்பாங்களா என்னன்றதையெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். திருப்பதி லட்டு செய்கிற நெய்யில் கலப்படம் இருக்குது அப்படின்ற பிரச்சனை உருவானதுல இருந்து நிறைய பேர் அவங்களுடைய கருத்துக்களை எல்லாம் தெரிவிச்சிட்டு வராங்க. இது தொடர்பாக நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் இந்த விவகாரத்துல தவறு செய்தவங்க மீது நடவடிக்கை எடுங்க, இதுல எதுக்காக தேசிய அளவுல அச்சத்தை ஏற்படுத்துறீங்கன்னு ஆந்திர துணை முதல்வரான பவன் கல்யாண் அவர்கள் கிட்ட நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. இந்த நிலையில சமீபத்துல விஜயவாடாவில் இருக்கிற துர்கா மல்லேஸ்வர சுவாமி கோவில்ல தூய்மை பணியில ஈடுபட்ட துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்கள் சுவாமி தரிசனத்துக்கு பிறகு பத்திரிகையாளர்கள் கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, சனாதன தர்மத்தை வருங்கால சந்ததியினருக்கு கொண்டு போகிறது நம்ம பொறுப்பு. திரைப்பட நடிகர் பிரகாஷ்ராஜ் எனக்கு நல்ல நண்பர், அவர் மேல எனக்கு அளவற்ற மரியாதை இருக்குது. ஆனா இந்து மதத்தை கடைபிடிக்கிறவங்க சனாதர்மத்தையும் புனிதத்தையும் மீறும்போது பேசுவது கூட தப்புன்னு சொன்னா எப்படி? இதே தவறு மற்ற வழிபாட்டு தலங்கள்ல நடந்தா இப்படிதான் பிரகாஷ்ராஜ் பேசுவாரா? நாட்டுல என்ன நடந்தாலும் பேச இந்துக்களுக்கு உரிமை இல்லையா? இந்து தெய்வங்களை நையாண்டி செய்வதையும் பலவிதமான கேலிகள் செய்யறதையும் பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கணுமா? எங்க உணர்வுகள் புண்பட்டா வாயை முடுக்கிட்டு இருக்கணுமா? இதுதானா நீங்க பேசுற மதச்சார்பின்மை? திரைத்துறையினர்கிட்ட வேண்டுகோள் வைக்கிறேன், சனாதனம் தொடர்பான விஷயங்கள்ல கேலி செய்யறது ஏற்புடையது இல்லை. சனாதன தர்மத்தை காக்க இறுதி வரை நான் போராடுவேன், தேவைப்பட்டா உயிரையும் கொடுக்க தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் ஆந்திர துணை முதல்வருக்கு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதில் அவர் என்ன பேசியிருக்காருன்னா, நான் வெளிநாட்டில் படப்பிடிப்பில் இருக்கேன், வர்ற முப்பதாம் தேதி இந்தியாவுக்கு வருவேன், அங்கே வந்து பவன் கல்யாண் அவர்கள் கேட்ட கேள்விக்கு நான் விவரமாக பதில் சொல்கிறேன், நேரம் இருந்தால் நான் போட்ட பதிவை மறுபடியும் ஒரு தடவை படிக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு.